தீர்ப்பினுடைய நேரத்திற்குள் வந்துவிட்டோம். நான்கில் ஏதோ ஒன்றுக்கு தான் தீர்ப்பு வழங்க வேண்டும். அரசியல் தேவையா என்றால் நிச்சயமாக அரசியல் தேவை. காரணம், அரசியல் இல்லாததால் இந்த சமூகம் இழந்தது ஏராளம். ஹஸரத் அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு அழகான வரலாற்றை குறிப்பிட்டு சொன்னார். அரசியல் நம்மிடம் இல்லாததின் காரணமாக 800 வருட காலங்கள் நாம் ஆட்சி செய்தோம். ஆனால் அந்த ஆட்சி செய்த முகலாயருடைய வரலாறுகள் பாட புத்தகத்திலிருந்து தூக்கப்பட்டு விட்டது என்ற வரலாற்றை இங்கு குறிப்பிட்டார். அப்ப இதற்கு காரணம் என்னவென்றால், அரசியலில் நாம் ஆளுமை மிக்கவர்களாக இல்லாததனுடைய விளைவு நம்முடைய வரலாறுகள் எல்லாம் இங்கு அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அரசியலில் நாம் இருந்தால் மட்டும்தான் இந்த சமூகம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். அரசியல் இல்லை என்று சொன்னால் அந்த அரசியல் இல்லை, ஒன்றும் இல்லாமல் போகிவிடும். அதே போல் கல்வியும் இங்கு ரொம்ப தேவை. அவர் கல்வியை பற்றி சொல்கின்ற பொழுது நிறைய நபர்களுடைய வரலாற்றை சொன்னார். APJ Abdul Kalam அவர்களை தொட்டு அதே போல மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தையும் இங்கு குறிப்பிட்டு சொன்னார். அப்போ மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை குறிப்பிடுகின்ற பொழுது இங்கு நாம் நம்முடைய நினைவுக்கு வருவது ஒன்று, இந்தியாவுடைய முதல் கல்வித்துறை அமைச்சர் மட்டும் இஸ்லாமியர் அல்ல, முதல் தகவல் தொழில்நுட்பத்தினுடைய அமைச்சர் இஸ்லாமியர் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய பெயர் முகமது ரஃபி. அப்போ கல்வி தேவையா என்றால் நிச்சயமாக தேவை. அதே போல் பொருளாதாரம் தேவையா என்றால் நிச்சயமாக இங்கு பொருளாதாரம் தேவை. இங்கே பொருளாதாரத்திற்கு நிறைய நபர்களை உதாரணமாக காட்டினார்கள். ஒரு யூசுப் அலி சாஹிப்னாலேயே இவ்வளவு தூரம் செய்ய முடியும் என்று சொன்னால் 100 யூசுப் அலி சாஹிப் இருந்தால் இந்த சமூகம் எப்படி மாறும் என்று பொருளாதாரத்தை முன்வைத்து சொன்னார்கள். அதே போல ஆன்மீகத்தை சொல்கின்ற பொழுது இன்று நாம் குழந்தைகளுக்கு பொய் பேச வேண்டாம் என்று சொல்கின்றோம். ஆனால் நாம் அதை பேசாமல் இருக்கிறோமா? ஆன்மீகம் இருந்தால் நாம் அதை சரியான முறையில் நடந்திருப்போமே என்ற ஒரு வாதத்தை அவர் முன்வைத்தார். அப்ப நான்கு நபர்களும் நான்கு விதமான கருத்துக்களை இங்கு முன்வைத்து விட்டார்கள். நான்கு விதமான தலைப்புகளின் கீழ் சிறப்பாக பேசிவிட்டார்கள். இதில் ஏதோ ஒன்றுக்கு தான் தீர்ப்பு வழங்க வேண்டும். அப்போ இங்க நம்ம எதை நோக்கி போக வேண்டும் என்று சொன்னால், இங்க நாளிலுமே ஆன்மீகம் தேவை என்பதுதான் என்னுடைய கருத்து. இந்த நான்கு தலைப்பின் கீழும் அருமையான முறையில் பேசிவிட்டார்கள். இந்த நான்குக்குள்ளும் என்ன இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த நான்குக்குள்ளேயுமே ஆன்மீகம் இருந்தால் மட்டும்தான் அது சிறப்பானதாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அரசியலில் ஆன்மீகம் தேவையா என்றால் தேவை. ஆன்மீக பேச்சாளர் சுகி சிவம் அவர்கள் சொல்வார்கள், அவரிடம் கேட்கப்பட்டது, நீங்கள் ஆன்மீக அரசியலை ஒத்துக்கொள்கிறீர்களா என்று கேட்கின்ற பொழுது நான் ஒத்துக்கொள்கிறேன் என்று சொன்னார். எப்படி ஒத்துக்கொள்கிறீர்கள் என்று கேட்கின்ற போது அவர் அழகாக சொன்னார், ஆன்மீக அரசியலுக்கு எடுத்துக்காட்டு சையதினா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா என்று சொன்னார். அரபு தேசத்தை ஆண்ட உமர் தான் அதற்கு எடுத்துக்காட்டு. காரணம், அவர் ஆட்சி செய்த பொழுது ஒரு பெரும் வெள்ளத்திலே ஒரு நாய் செத்து விட்டது. அப்பொழுது அவர் அழுக ஆரம்பித்தார். அவரிடம் கேட்கப்பட்டது, ஏன் நீங்கள் அழுகிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது அதற்கு அவர் சொன்ன வார்த்தை, என்னுடைய ஆட்சியின் கீழ் ஒரு நாய் செத்து விட்டது, நாளை ரப்பு என்னிடம் கேட்பான் அல்லவா, உன் ஆட்சியின் கீழ் இந்த நாய் செத்து விட்டது, இதற்கு என்ன பதில் என்று கேட்பான் அல்லவா, அதற்கு நான் என்ன பதில் சொல்லுவேன், என்னிடம் என்ன பதில் இருக்கிறது என்று அவர் அழுதார். இதுதான் ஆன்மீக அரசியல் என்று சொன்னார். ஆன்மீக அரசியலுக்குள் ஆன்மீகம் இருந்தால் அந்த அரசியலில் நிச்சயமாக தவறு நடக்காது என்பதை நமக்கு அது உதாரணமாக இருக்கிறது. அதே போல கல்விக்குள்ளும் ஆன்மீகம் தேவை. ஏன்னா இன்னைக்கு கல்வி எப்படி இருக்கு தெரியுங்களா? ஒரு இளைஞன் கிராமத்துக்கு போனான். கிராமத்துக்கு போனா அங்க ஒரு மாடு மட்டும் தனியா சுத்திட்டு இருக்கு. தூரத்துல இருந்து பார்த்தவன் என்னடா யாருமே இல்லாம மாடு மட்டும் சுத்திட்டு இருக்குதுன்ட்டு பக்கத்துல வந்து பார்த்தா பக்கத்துல ஒரு குடிசை இருக்கு. அந்த குடிசைக்குள்ள ஒரு வயசானவர் தூங்கிட்டு இருக்கிறார். அப்போ அவர்கிட்ட போய் கேட்டா, ஏங்க நீங்க பாட்டு தூங்கிட்டு இருக்கீங்க, மாடு பாட்டு சுத்திட்டு இருக்குது அப்படின்னப்ப கேட்கிறப்போ அவர் சொன்னாரு, நான் தாப்பா மாடை ஓட்டிட்டு வந்து படுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஓ அப்படியா, சரி, மாடு சுத்த நின்றுச்சுன்னா உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கும் பொழுது, அது ஒண்ணு இல்லப்பா, மாட்டினுடைய கழுத்துல நான் மணியை மாட்டி இருக்கிறேன், அந்த மணியுடைய சத்தம் நின்றுச்சுனாக்கா மாடு நின்றுச்சுன்னு அர்த்தம், நான் போய் அதை திரும்ப விரட்டி விடுவேன், அதை சுத்த ஆரம்பிச்சிருவோம், நான் மீண்டும் வந்து படுத்துக்குவேன். சரி, ஒருவேளை மாடு நின்றுகிட்டு தலையாட்டுச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாப்ல. உடனே அந்த பெரியவர் சொன்னார், நான் இதற்காக வேண்டிதான் என் மாடை படிக்க வைக்கவில்லை என்று சொன்னார். அப்போ இன்னைக்கு கல்வி என்பது இப்படிதான். இந்த AI technology வந்ததுக்கு பின்னாடி கல்வியினுடைய நிலைகள் எல்லாம் மாறிவிட்டது. அப்போ அந்த கல்விக்குள் ஆன்மீகம் இருந்தால்தான் அது மாறும். அதற்கு இங்கு ஒரு எடுத்துக்காட்டாக சகாஃபத்துல் சுன்னியாவுடைய நிறுவனர் மதிப்பிற்குரிய ஏ.பி. அபூபக்கர் முஸ்லியார் உஸ்தாத் அவர்கள், வாழும் வலியுல்லா என்று சொல்லக்கூடியவர்கள், அவர்கள் கல்விக்குள் ஆன்மீகத்தை திணித்தார்கள். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? கேரளாவுடைய நீதிமன்றத்திற்குள் 20 ஆலிமுகள் வழக்கறிஞராக உள்ள நுழைந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஆன்மீகத்தோடு சேர்ந்த கல்வியை பிரம்மாண்டமான ஒரு சிட்டியாகவே அமைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாச்சு. அப்போ கல்விக்குள் ஆன்மீகம் வந்தால்தான் அந்த கல்வி சிறப்பானதாக ஆகும். அதே போல பொருளாதாரத்தில் தேவையா என்றால் நிச்சயமாக ஆன்மீகம் பொருளாதாரத்தில் தேவை. காரணம் என்னவென்றால், இது யாருக்கு உதாரணம்லாம் தெரியாது, அஜர்த்துமார்கள் இதுல நிறைய நாங்க அவதிப்பட்டிருக்கிறோம். என்ன அப்படின்னாக்கா, ஒரு கடைக்கு போய் நாங்க கேட்போம், இந்த மாதிரி இந்த பொருள் எவ்வளவுங்க அப்படின்னு கேட்டாக்கா அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, இது இந்த ரேட்டுங்க, உங்களுக்காக நாங்க இவ்வளவு ரேட்ல தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அது ரேட்டு எங்க கொடுக்கறத விட கம்மியா இருக்கும். ஆனா அவங்க சொல்றது என்ன, அஜர்த்துக்காக இந்த ரேட்டுங்க. பொய்யில தான் வியாபாரமே இருக்கு. பொய்யை இஸ்லாம் தடை செய்திருக்கிறது. ஆனால் அந்த பொய்யை தான் நாம் வியாபாரத்திற்கு மூலதனமாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அப்ப இது எப்படி இதா இருக்கும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் மதீனாவில் அப்படியே கடைவீதி வழியா வராங்க. வருகின்ற பொழுது பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் கோதுமை நெல்ல அப்படியே குமிச்சு வச்சிருக்காரு, மலை போல குமிச்சு வச்சிருக்கிறார். குமிச்சு வச்சு வியாபாரம் செய்வார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நெல்லை பாக்குறாங்க. பார்த்தாக்கா நெல்லெல்லாம் காஞ்சு போய் இருக்குது. ரசூலுல்லாஹ் உள்ள திடீர்னு உள்ள கை விட்டு பாக்குறாங்க. கை விட்டு பார்த்தா ஈரமாயிருச்சு. அப்ப வியாபாரிட்ட கேக்குறாங்க, என்ன ஈரமா இருக்குது அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு அவர் சொன்னாரு, இல்ல நேத்து மழையில வந்துட்டு நெல்லெல்லாம் நனைஞ்சிருச்சு, அதனால வந்துட்டு காஞ்சதெல்லாம் தூக்கி மேல போட்டு ஈரமானதை உள்ள வச்சிருக்கேன். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, இந்த மாதிரி நீங்க உள்ள இருக்கிறது ஈரமான நெல்லுதான் சொல்லிதான் விற்பனை செய்றீங்களா? அப்படி விற்பனை செய்யலைன்னா அது பெரும்பாவம் என்று சொன்னாரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா இன்னைக்கு இப்படியா நம்ம வியாபாரம் செய்யறோம்? இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய வியாபாரங்கள் எல்லாம் சரியானதா இருக்குதா? நிறைய தவறுகளோடு தான் இன்றைய வியாபாரங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஏன் என்ன காரணம் அப்படின்னா, ஆன்மீகம் வியாபாரத்தில் இல்லை, பொருளாதாரம் ஈட்டுவதில் இல்லை. இந்த பொருளாதாரத்தை ஈட்டுவதில் இருந்தது என்று சொன்னா, நம்ம ஒரு பெரிய ஒரு உதாரணம் இங்க நான் சொல்லணும். இங்க எல்லாருமே நம்ம சொல்லுவாங்க அல்லவா, அதாவது இந்தியாவிலேயே மூணாவது பெரிய சொத்துக்கு சொந்தம் என்பது வக்ஃபுனுடைய சொத்து தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படி ஒரு பொய்ய திரும்ப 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 இங்க பதிவு செய்து கொண்டே இருக்கிறாங்க. நம்முடைய பொருளாதாரம் என்பது ஒரு காலத்தில் அப்படி இருந்தது, வக்ஃபுனுடைய சொத்து அப்படி இருந்தது. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. ஆனா அந்த பொய்யை திரும்ப திரும்ப பதிவு செய்யறாங்க. இதற்கு காரணம் என்னவென்றா, வக்ஃபை நிர்வாகம் செய்தவர்கள் யாரிடமும் ஆன்மீகம் இல்லாமல் போனதால் அந்த பொருளாதாரத்தை சேமிக்க முடியாமல் போனது. இன்னைக்கு இருப்பதிலேயே குறைந்த மதிப்பீடான வக்ஃபு சொத்து நம்மளுடையதா தான் இருக்குது. அப்போ ஆன்மீகம் பொருளாதாரத்தில் இருந்தால்தான் அந்த ஆன்மீகமும் சரியான, அந்த பொருளாதாரமும் சரியானதாக இருக்கும். அதே போல கடைசியாக ஆன்மீகம் தேவையா என்றால் ஆன்மீகம் தான் தேவை. ஆனா இன்னைக்கு ஆன்மீகம் இருக்கானாக்கா இன்னைக்கு யார்ட்டுமே ஆன்மீகம் இல்ல. பெரும்பாலும் நிறைய இளைஞர்கள் தொழுகைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனா சில பள்ளிகளில் ஹவுஸுகள்ல உட்கார்ந்துகிட்டு ஒளி செய்வதற்கு முன்னாடி வாயிலிருந்து ஒரு பொட்டணத்தை எடுத்து கீழே போட்டுட்டு அதற்கு பின்னாடி ஒளி செய்யக்கூடிய சூழல்கள் எல்லாம் இன்னைக்கு இருக்குது. அப்போ அது எப்படி சரியானதாக இருக்கும்? எல்லா போதை தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் ஹராம் என்று இஸ்லாம் மார்க்கம் சொல்லுகின்ற பொழுது வாயிலிருந்து ஒரு போதைப் பொருளை எடுத்து போட்டுட்டு தொழுகைக்கு போன அந்த தொழுகை எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? போதையோடு தொழுகைக்கு போன அவருடைய 40 நாள் அமல்கள் அங்கீகரிக்கப்படாதல்லவா? அப்ப எங்க போயிருச்சு நம்மளுடைய ஈமான்? அப்போ ஆன்மீகத்திற்குள்ள ஆன்மீகமே நம்மள்ட்ட எப்படிதான் இருக்கு? சரியானதாக இல்ல. ஆனா எப்படிப்பட்ட ஆன்மீகம் நமக்கு தேவை தெரியுமா? எப்படிப்பட்ட ஆன்மீகம் நமக்கு தேவை தெரியுமா?
அப்ப ஆன்மீகம் என்பது நம்மள்ட்ட எப்படி இருக்குன்னா இப்படிதான் இருக்குது. ஆனால் ஆன்மீகம் சரியாக இருந்தது என்று சொன்னால் அது எப்படி இருக்கும் என்று தெரியுமா? அதற்கு உதாரணம் சஹாபாக்கள் தான். இன்னைக்கெல்லாம் நம்ம சொல்றோம் அல்லவா, என்னால போதையை விட முடியலைங்க அப்படின்னு சொல்றோம். அதெல்லாம் நம்மளா இன்னைக்கு இருக்கிறவங்க குடிக்கிறதெல்லாம் ஒரு குடியே கிடையாது. சஹாபாக்கள் குடித்ததெல்லாம் எப்படி குடித்தாங்க தெரியுங்களா? டின்னு டின்னா குடிச்சாங்க. அவங்களுடைய தன்னை உயர்ந்தவராக காட்டிக் கொள்வதற்கு மது விருதுகளை வைத்து தான் தன்னை உயர்ந்தவராக காட்டுவாங்க. அந்த ஊர்ல பெரிய தலைவராக காட்டுவதற்கு மது விருந்துகளை வைத்தாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்க குடிக்கிறது எவ்வளோ? ஒரு கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கிறாங்க, மது விட முடியலன்னாங்க. ஆனால் அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக அடுத்த நொடியை அந்த குடியை விட்டார்கள் சஹாபாக்கள். அதனால் தான் அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டதாக குர்ஆனிலே பதிவு செய்கிறான். அப்போ ஆன்மீகம் உள்ளத்தில் இருந்தது என்று சொன்னால், இரையச்சம் உள்ளத்தில் இருந்தது என்று சொன்னால் எல்லா விஷயமும் சரியானதாக ஆகும். ஆன்மீகம் அரசியலில் இருந்தால் அந்த அரசியல் சரியான அரசியலாக இருக்கும். ஆன்மீகம் கல்வியில் இருந்தது என்று சொன்னால் அந்த கல்வி சரியான கல்வியாக இருக்கும். அதே போல் ஆன்மீகம் பொருளாதாரத்தில் இருந்தது என்று சொன்னால் அந்த பொருளாதாரம் சரியானதாக இருக்கும். எனவே என்னுடைய தீர்ப்பினை நான் இப்பொழுது வழங்குகிறேன். கல்வியாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதில் ஆன்மீகம் இருந்தால் மட்டும்தான் அது சரியானதாக இருக்கும். எனவே ஆன்மீகமே தேவை என்று கூறி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.